ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு பத்து லட்சம் அதுக்கும் மேலே வந்து சில டைமில் போகும். கணவர் இறப்புக்கு அப்புறம் தன்னுடைய ரூட்டை மாற்றிய நடிகை மீனா. ஸோ இதில் வந்து முக்கிய புள்ளிகளான அரசியல் புள்ளிகளும் பிஸ்னஸ் மேன்ஸும் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் சர்ச்சையாக இப்போ பரவிட்டு இருக்கு. கோலிவுட் வட்டாரத்தில் ஹாட் டாப்பிக்காக இதுதான் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை மீனா அவருடைய கணவரான வித்யாசாகர் அதில் அவர் இறந்ததுக்கு அப்புறம் பல்வேறு சர்ச்சைகளை வந்து சிக்கி வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக ரெண்டாவது கல்யாணம் அந்த சர்ச்சையில் சிக்கிய நடிகை மீனா நடிகர் தனுஷோட அவர் உட்பட பல்வேறு பிரபலங்களோட வந்து ரெண்டாவது கல்யாணம் வந்து பண்ணிக்க போறார் அப்படின்ற செய்திகள் வந்த வண்ணமாகவே இருந்துச்சு. ஸோ இதையடுத்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் பிரபலமான அரசியல் புள்ளி ஒருவருடன் மீனா நடந்து கொண்ட விஷயம் ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரத்தையும் திரையுலக வட்டாரத்திலையும் வந்து பெரும் ஷாக்கிங்காக கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய அரசியல் புள்ளி அவருடைய வீட்டில் வந்து பொங்கல் விழாவில் நடிகை மீனா கலந்துக்கிட்டாரு. சமூக வலைதள பக்கத்தில் இது வந்து பேசு பொருள மாதிரி இருந்துச்சு. ஸோ இதனால வந்து அந்த கட்சியோடைய அமைச்சர் வந்து இந்த நடிகை மீனாவோட தகாத உறவில் இருப்பதாக வதந்திகள் வந்து வெளியாச்சு. ஸோ பெரும் புள்ளிகள் அரசியல் புள்ளிகளுடைய சிபாரிசுல வந்து இவர் இருக்கார் இப்போ மீனா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து வந்துச்சு. ஸோ அரசியலோ இல்லை அரசியல் கட்சி சாராத நபரான நடிகை மீனா ஏன் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு? ஸோ அவருக்கு அவர் அந்த அரசியல் புள்ளிக்கும் என்ன தொடர்பு? இதுல வந்து இவங்களுடைய இவன் சேர்த்து கலா மாஸ்டரும் வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டாரு. அதில் வந்து நோக்கம் என்ன? எல்லாத்துலையும் வந்து பல்வேறு விதமான அந்த விஷயங்களை வந்து மீனா மேலே வந்து வைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவரான குஷ்பு கூட இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்க விடாமல் நடிகை மீனாவுக்கு இந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது ஏன்? ஸோ ஏன்னா அந்த கட்சியோடைய ஒரு நபரான இருக்கக்கூடிய ஒரு நடிகையை வந்து இந்த நிகழ்ச்சி கூப்பிடாம மீனா வந்து ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஸோ இதனால குஷ்பு வந்து கட்சியிலிருந்து கழட்டி விட்டுட்டு நடிகை மீனாவை அந்த கட்சியில சேர்க்க முயற்சி பண்றாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணும்போது இப்படிதான் வந்து எல்லாருமே சந்தேகமா இருக்கு. இது குறித்து சமீபத்திய பேட்டி ஒன்றில் அந்த பாண்டியன் அப்படின்ற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அரசியல் வட்டாரத்தில் இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். ஸோ அரசியல் சார்ந்த விஷயம் ஒன்று செய்யும் போது அதுல வந்து நடிகைகளோ பிரபலமான சினிமா துறையை சேர்ந்த நட்சத்திரங்களோ வந்து அழைக்க அந்த அழைப்பு விடுறது வந்து ரொம்ப கௌரவமான ஒரு விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால இதுல வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து இது வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில மீனா கலந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய தலையான அரசியல் புள்ளி விரும்பியிருக்காரு. ஸோ அது போல வந்து இது அவருடைய பொண்டாட்டிக்கு தெரியுமா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவு மீனா கலந்துகிட்டதுக்கு அப்புறம் அந்த பெரும் அரசியல் புள்ளியோட மனைவியோட விருப்பமாக கூட இருக்கலாம். இல்லைன்னா அது வந்து அந்த அரசியல் புள்ளியோட இருக்கக்கூடிய நெருங்கிய நட்பின் வெளிப்பாடாக தான் வந்து இந்த மகளிர் ஆணையத்தில் இருக்கக்கூடிய நடிகையை கூட விட்டுட்டு இந்த நடிகை மேல இருக்கக்கூடிய ஆசையினால இவரை வந்து அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து திரைமறைவில் பல வேலைகள் நடந்திருக்கலாம். ஸோ இதற்காக நடிகை மீனாவுக்கு ரூபாய் பத்து லட்சம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அழைப்பு விடுத்து அவங்க வந்து சும்மா வருவாங்க நடிகைகள் அப்படின்னாலுமே வந்து ஏதாவது பணம் பொருள் வாங்கிட்டு தான் வந்து ஒரு சேவை இல்லைன்னா வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கே வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடிகை மீனாவும் வந்து பண்ணியிருக்காரு. ரூபாய் பத்து லட்சத்தை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்குது. நடிகைகள் என்றாலும் இப்படி தான் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். ஸோ அதன் மூலமாக லட்சக்கணக்கில் அவங்களுக்கு வந்து பணங்கள் வரும். ஸோ அந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த கான்டாக்ட்ஸ், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வருமானம் அப்படின்றது நடிகைகளுடைய அந்த சர்க்கிளில் வந்து எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அதில் வந்து மீனாவும் விதிவிலக்கு இல்லை. ஸோ இதில் வந்து ஒரு சில நடிகைகள் இதுக்காகவே வாண்டடாக வந்து தன்னுடைய பிஆர்ஓவை விட்டு தன்னுடைய கவர்ச்சிகரமான ஷூட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த நிகழ்ச்சிகளுக்கு, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வந்து என்னை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். என்னை கூப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரியான கவர்ச்சியான உடையை போட்டுட்டு வந்து உங்களுடைய நிகழ்ச்சியை வந்து சென்சேஷன் ஆக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் ரூமுக்கு. ஸோ அந்த வகையில் இவருக்கு இருக்கக்கூடிய அந்த நெருங்கிய உறவா இல்லை தகாத உறவா அப்படின்றது இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நடிகை மீனா பத்து லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ நடிகை மீனாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சைகள், அவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.